ஹலோ, இன்னைக்கு நாம் அயல் நாட்டு ஆச்சரியங்களில் ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அது நம்ம நாட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. அதுக்கெல்லாம் ரொம்ப நாள் ஆகும், எல்லாரெல்லாம் அதை செய்யவும் மாட்டா. எனக்கு 1984 ஜனவரி 8ஆம் தேதி தஞ்சாவூரில் எங்கள் மாமியாராத்தில் சீமந்தம் நடந்தது. அது அங்கே தஞ்சாவூரில் ஸ்ட்ரீட் ஹவுஸு. மாமியாராத்துலேருந்து இறங்கி ரோடை கிராஸ் பண்ணால் லதா ஸ்டூடியோ. அந்த காலத்தில் அது ரொம்ப ஃபேமஸ் ஸ்டூடியோ, அங்கே கொஞ்சம் பிரபலமான ஸ்டூடியோ. எங்கள் மாமனார் மாமியாரும் ரொம்ப பிரபலமானவா தான் அங்கே. ஏன்னா அங்கே அவர் ஹோட்டல் வச்சுருந்தார், அதனால் எல்லாம் தெரியும். ஆனால் அந்த காலத்தில் இந்த ஃபோட்டோலாம் எடுக்கிற வழக்கம் கிடையாது இல்லையா? ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதெல்லாம் ஃபோட்டோ எடுக்க மாட்டா. நானாவது என்னோடய ஹஸ்பண்ட்டை சொல்லியிருந்தேன்னா ஐஷன் போய் ஒரு ஃபோட்டோவாவது எடுத்திருப்பார். அதெல்லாம் தோணவே இல்லை, அந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கணும் அதெல்லாம் தெரியவே தெரியாது. அப்போ என் பொண்ணு கூட கிண்டல் பண்ணுவாள், ஏம்மா ஃபோட்டோ எடுத்தால் அந்த ஃபோட்டோ கேமராலேருந்து ரேஸ் போய் குழந்தையோட வயிற்றில் இருக்கிற குழந்தைய பாதிக்கும்னு சொல்லியிருப்பாளே அப்படின்னுட்டு. அதெல்லாம் ஒரு விஷயமாகவே இப்போ தோணலை இல்லையா? இப்போ இங்கே ஃபாரின்லலாம் நிறைய அது எடுக்காத யாருமே இருக்கவே மாட்டா. முக்கால்வாசி ஒரு 99% எடுத்துருவான்னு நினைக்கிறேன். என்னோடய பொண்ணு ஒரு ப்ரொஃபஷ்னல் ஃபோட்டோகிராஃபர். அவள் ஆற்றுலேயே ஸ்டூடியோ வச்சுருக்கா. அந்த ஸ்டூடியோவில் உட்காந்து தான் நான் இப்போ இந்த வீடியோ எடுத்துட்டுருக்கேன். மெட்டர்னிட்டி ஷூட்டு அந்த மாதிரி குழந்தைகள் எடுக்கிறது இதெல்லாம் ஒரு அது செய்யாமல் இருக்கவே மாட்டேன். இதெல்லாம் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும். நம்ம ஊர்லலாம் அவ்வளோலாம் கண்டிப்பாக இது வரத்துக்கு நாள் ஆகும். இப்போ அங்கேயும் செஞ்சுட்டு இருக்கா. அதை கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுக்கிறது, கேண்டிடேட் ஃபோட்டோன்னுட்டு. இப்போ அதே மாதிரி கல்யாணத்தில் ரீசெண்டாக ஒரு பிள்ளையும் பொண்ணும் தானே ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடின்னு வந்து மாலை மாற்றிக்கிறா. ஆமாம், இப்படி ஒத்த பிள்ளையும் ஒத்த பொண்ணும் பெற்று வச்சா எங்கேருந்து மாமன் ஏது மச்சான் ஏது, எல்லாம் அததுகளே பண்ணிக்க வேண்டியது தான். ஆனால் நம்ம எடுக்கலைன்னா என்ன, இப்போ விதவிதமாக எடுக்கிறா. அதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்குவோம், அவ்வளோதான். இப்போ என்னோடய பொண்ணு நிறைய அந்த மெட்டர்னிட்டி ஷூட்லாம் எடுத்திருக்கா. அந்த ஃபோட்டோஸ்லாம் நான் இந்த வீடியோவில் போடுறேன், நீங்கள் லாஸ்ட்டில் பார்த்து ரசிங்கோ. நிஜமாவே நன்னா தான் இருக்குது. பரவாயில்ல, நம்ம கிடைக்கலன்னா என்ன, இந்த செவ்வாழெலாம் நன்னா அனுபவிச்சு இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். சரி, அடுத்த ஆச்சரியம் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த ஃபோட்டோஸை ரசியுங்கோ, நிஜமாவே ரொம்ப நன்னா தான் இருக்குது.